நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் வேலூர் ஈரோடு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தேர்தல் வெற்றிக்கு பாடுபட்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு, ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், சார்பு அணி மற்றும் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் இடம்தோறும் கொண்டு சென்று அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க கடுமையான தேர்தல் பணியாற்றுவது, இல்லம்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை, மகளிர் அணி சேர்க்கை ஆகியவை குறித்து 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாநில மகளிர் அணி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஒன்றிய குழு உறுப்பினர் திருநங்கை ரியா, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, ஒன்றிய கழக செயலாளர்கள் திருச்செங்கோடு தங்கவேல், எலச்சிப்பாளையம் செல்வராஜ், பள்ளிப்பாளையம் செல்வம், நகர கழக செயலாளர்கள் திருச்செங்கோடு கார்த்திகேயன், குமாரபாளையம் விஜயகண்ணன், ஞானசேகரன், பேரூர் செயலாளர்கள் திருமலை, மாவட்ட துணை செயலாளர் சாந்தி, பொருளாளர் ராஜாராம், பொதுக்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன் ஆகியோர் உள்ளிட்ட இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, மகளிர் தொண்டரணி, தகவல் தொழில்நுட்ப அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, நெசவாளர் அணி, பொறியாளர் அணி, சிறுபான்மையினர் நல உரிமைக்கு பிறகு ஆதி திராவிடர் நலக்குழு, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, தொழிலாளர் அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை இலக்கிய அணி, விவசாய தொழிலாளர் அணி, மருத்துவ அணி, அயலக அணி, மீனவர் அணி, வர்த்தக அணி, சுற்றுச்சூழல் அணி, வழக்கறிஞர் அணி, அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திரு KP Selvaraj அவர்களுக்கும், எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றிய கிளைக்கழக செயலாளர் திரு பாலன் அவர்களுக்கும், திருச்செங்கோடு நகர அவர்களுக்கும், கபிலர்மலை ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திரு சுரேஷ் அவர்களின் தாத்தா கழக முன்னோடி திரு பள்ளிப்பகவுண்டர் அவர்களுக்கும், நாமக்கல் மேற்கு மாவட்ட அயலக அணி தலைவர் RS Dharmaraj அவர்களின் தந்தை திரு ராஜகோபால் அவர்களுக்கும். 2 குமாரபாளையம் வடக்கு நகர மகளிர் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்
பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் எதற்கென்றால் இந்த இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் சொல்வார்கள்.